ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த வளர்பிறை பஞ்சமி திதி வருகின்றது. இந்த வைகாசி மாதத்தின் வளர்பிறை பஞ்சமி நாளை பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கட்கிழமையோடு வருவது விசேஷம். பணக்கஷ்டம் தீர்வதற்கும் எதிரிகள் தொல்லைகள் தீர்வதற்கும் வராத பணம் வருவதற்கும் வளர்பிறை பஞ்சமி வழிபாடு வீட்டில் எப்படி செய்வது, சொல்லக்கூடிய மந்திரம் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே varahi அன்னையை வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்பமும் கஷ்டமும் இருக்காது. அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு அற்புத தெய்வமாக விளங்கக்கூடியவள் varahi அன்னை. varahi அன்னையை யார் யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம்னா எல்லோரும் வழிபாடு செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய தாய் உள்ளம் கொண்டவள் varahi அன்னை. இவளை பார்த்தாலே நம்ம வாழ்க்கையில தோல்வி பயம் போகும், கண் திருஷ்டிகள் விலகும், எதிரிகள் தொல்லைகள் இருக்காது. சொந்த வீடு வாங்கணும், சொந்த நிலம் வாங்கணும், அதே மாதிரி வாழ்க்கையில பண கஷ்டம் இல்லாமல் வாழணும் அப்படின்னா நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிறவங்க கூட varahi அன்னையை நாளை வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. பஞ்சமி திதி அன்னைக்கு மனமுருகி உண்மையான பக்தியோட வழிபாடு செய்தால் கேட்கும் வரங்களை எல்லாம் வாரி வழங்கிடுவாள் varahi அன்னை. நாளை திங்கட்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி வருகின்றது. நேரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில வாழ்க்கையில எல்லா வளங்களையும் பெறக்கூடிய, படிப்புல முன்னேற்றம் பெறுவதற்கு, பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு, வளர்பிறை நிலவு போல நம்முடைய முன்னேற்றம் இருப்பதற்கு இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில அனைவரும் வழிபாடு செய்யலாம். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நேரம் பார்த்துடலாம். இந்த வளர்பிறை திதி எப்பொழுது நாளை ஆரம்பிக்கின்றது, அதனால நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகளை நீங்க எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். நாளை பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையோட வந்திருக்கிறது விசேஷம். மாலை நேரம் ஆறு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு தான் இந்த வளர்பிறை பஞ்சமி திதி ஆரம்பிக்கின்றது. இது மறுநாள் ஜூன் பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் ஏழு மணி இருபத்தாறு நிமிடத்திற்கு இந்த பஞ்சமி திதி முடிவடைகின்றது. அப்பொழுது வளர்பிறை பஞ்சமி திதி வழிபாடு திங்கட்கிழமை இரவு நேரமும் செய்யலாம், செவ்வாய்க்கிழமையும் செய்யலாம். இந்த இரண்டு நாட்கள்லையும் வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை வளர்பிறை அன்று, இந்த பஞ்சமி திதி அன்று எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நாளைக்கு இரவுக்குள்ள நீங்க ஏற்றக்கூடிய ஒரு தீபத்தை எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்லிடலாம். நீங்க மாலை நேரம் நாளைக்கு வழிபாடு செய்யறதா இருந்தா மாலை நேரம் ஒரு முறை குளிச்சுக்கோங்க. பூஜை அறையில varahi உருவப்படம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நீங்க சந்தனம் குங்குமம் பொட்டு எல்லாமே வைங்க. சிவப்பு நிற பூ வச்சுக்கோங்க. varahi அம்மனின் திருவுருவப்படம் இல்லைன்னா கூட நீங்க என்ன பண்ணுங்க, மஞ்சள் திரியில பன்னீர் விட்டு நினைத்து அதை காய வைத்து நீங்க தீபம் ஏத்துங்க. அந்த மஞ்சள் திரியில மஞ்சளில் விநாயகர், அதாவது பிள்ளையார் பிடித்து வைப்போம் பாருங்க, அந்த மாதிரி பிடித்து வைத்து varahi தேவியாக நினைத்தும் பூஜை பண்ணலாம். வெற்றிலையின் மேல் வைங்க அந்த மஞ்சளை, varahi அன்னை அதுல ஆவாகனம் ஆயிடுவாங்க. இப்படி நீங்க varahi அன்னைக்கு மஞ்சளில் பிடித்து வைத்தீங்கன்னா குங்குமம் பொட்டு வைங்க. ஒரு விளக்கு ஒன்று ஏத்தி வைங்க. அந்த விளக்கு எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடிய விளக்காக இருக்கணும். அதாவது ஐந்து முக தீபம் நீங்க ஏத்தலாம். ஐந்து திரி ஒரு அகல் விளக்குல போட்டு நல்லெண்ணெய் ஊற்று நீங்க தீபம் ஏத்தலாம். இப்படி நீங்க varahi அன்னைக்கு தீபம் ஏற்றும் பொழுது, பஞ்சமுக தீபமாக ஏற்றும் பொழுது சக்திகள் அதிகமாக இருக்கும். மண்ணுக்குள் விளையக்கூடிய சர்க்கரைவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு நெய்வேத்தியமா வைத்தீங்கன்னா சிறப்பு. அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு கூட வேக வைத்து வைக்கலாம், தவறு கிடையாது. அதுவும் இல்லைன்னா ஒரு டம்ளர் பானகத்தை வைங்க. சரி, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றத பாத்துடலாம். பரிகாரம் இப்ப பார்க்க போறோம். ஒரு சிறு தட்டுல சிறிதளவு வெட்டி வேர் எடுத்துக்கோங்க. மூன்று ஒரு ரூபாய் நாணயங்கள் வைத்துக்கோங்க. அதற்கப்புறமா varahi அன்னைக்கு முன்பாக அமர்ந்து, வெட்டி வேர் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயம் நீங்க அதுல வச்சுக்கோங்க வெட்டி வேருக்கு மேல. varahi படத்திற்கு முன்பாக நீங்க உட்கார்ந்துக்கோங்க. படம் இல்லைன்னா ஏற்றி வைத்த விளக்கிற்கு முன்பாக உட்கார்ந்து ஜெய் varahiயே நமக, ஜெய் varahiயே நமக இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. இதற்கப்புறமா கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜையை முடிச்சுக்கலாம். சிறிதளவு சிறிது நேரம் நீங்க பூஜை அறையிலேயே உட்கார்ந்துக்கோங்க. எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, பண கஷ்டம், மன கஷ்டம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நோய் நொடி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தை படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் மனமுருகி தாயிடம் நீங்க வேண்டிக்கோங்க. அவளுடைய பாதத்துல சரணாகதி அடையுங்க. நல்லபடியாக பூஜையும் முடிச்சுக்கோங்க. பூஜையில வைத்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பீரோல வச்சிருங்க. மூன்று நாட்கள் கழித்து ஏதாவது செலவுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த வெட்டி வேற என்ன பண்ணுங்கன்னா குடிக்கின்ற தண்ணீர்ல போட்டுடுங்க.
இரவு முழுவதும் வெட்டிவேர் தண்ணியில இருக்கட்டும். அந்த தண்ணீரை மறுநாள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அன்னையின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரணும் அப்படின்றவங்க இந்த தண்ணி கொண்டு போய் நீங்க எந்த இடத்துல இடம் வாங்கணுமோ, விவசாய நிலம்னா விவசாய நிலத்துல தெளிக்கலாம். நீங்க வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த நிலத்துல தெளிக்கலாம். வீடு வாங்க போறீங்க அப்படின்னா, அதாவது வீடு கட்ட நீங்க நிலம் வாங்கி வச்சிருக்கீங்கன்னா அந்த நிலத்துல தெளிக்கலாம். சீக்கிரமா வீடு கட்டுவீங்க. நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த மூன்று ஒரு ரூபாய் நாணயத்தையும் எடுத்து நீங்க பணப்பையில வைக்கும் பொழுது கண்டிப்பாக தீரும். சுப செலவுக்கு மூன்றாவது நாள் பயன்படுத்தி கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப சிறிய அளவிலான பூஜை, ஆனா பெரிய அளவுல நன்மைகள் உங்களுக்கு தரும். பூஜை செய்யக்கூடிய நேரம் நாளை இரவு ஒன்பது மணிக்கு செய்யுங்க. இரவு ஒன்பது மணிக்கு varahi அன்னைக்கு தீபம் ஏற்றி, அதாவது இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை அன்று varahiக்கு என்ன விளக்கு ஏற்றணும் அப்படின்ற நாளைக்கு பதிவுல கண்டிப்பா நான் தருவேன். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். ஓம் varahi தாயே போற்றி. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. varahiயின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.